ஆளுநர் ரவி அவர்களுடைய நடத்தை எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கு என்பது ஒரு வாரம் டைம் கொடுத்திருந்தாங்க ரவி அவர்களுக்கு. நாளைக்கு அந்த வழக்கு விசாரணைக்கு வர இருக்கக்கூடிய சூழ்நிலையில நேற்றைக்கு சபாநாயகர் மாநாடு, ஆல் இந்திய அளவில் இருக்கக்கூடிய சபாநாயகர் எல்லாம் கூட்டி பீகாரில் ஒரு மாநாடு நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த மாநாட்டுல நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய சபாநாயகர் அப்பாவு அவர்கள் ரவி செய்யக்கூடிய அட்ராசிட்டி குறித்து பேசியிருக்கிறார். ரவி குறித்தெல்லாம் ஆளுநர் குறித்தெல்லாம் இங்க பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருடைய பேச்சை அவை குறிப்பிலிருந்து நீக்கி இருக்கிறாங்க. இதனால கண்டனம் தெரிவிச்சு வெளியே வந்திருக்கிறார் அப்பாவு அவர்கள். ரவி அவர்கள் குறித்து சபாநாயகர் மாநாட்டுல ஏன் அப்பாவு அவர்கள் பேசினார்? அப்பாவு அவர்களுடைய இந்த எதிர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அப்பாவு அவர்கள் மிகச் சரியாக தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்து விட்டார். முதலில் இது பேரவைத் தலைவர்களுக்கான மாநாடு என்று ஒரு புறம் நீங்கள் வைத்துக் கொண்டாலுமே கூட, அந்த மாநாட்டினுடைய அஜெண்டா என்ன என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். அந்த மாநாட்டினுடைய அஜெண்டாவினுடைய முதல் புள்ளி என்ன என்று கேட்டால், 75 ஆண்டுகளை, அதாவது பிளாட்டினம் ஜூப்ளியை நிறைவு செய்திருக்குது அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அமர்வு. அதை ஒரு கொண்டாடுகிற விதமாக இந்த பேரவைத் தலைவர்களினுடைய மாநாடு கூட்டப்பட்டிருக்குது. நீங்க 75 ஆண்டுகள் கடந்து வந்திருக்கிறீங்க. ஆனா 75 ஆண்டுகள் கடந்ததற்கு பிறகும் ஒரு மாநில அரசுக்கு இந்த அரசியல் சாசன சட்டம் என்ன உரிமைகளை வழங்குகிறதோ அதற்கு நேர் எதிராக செயல்படுகிற ஆளுநர் எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில் இருக்கிறார்கள் என்பதை இந்த இடத்தை விட வேறு எங்கே சென்று பேரவைத் தலைவர் அவர்கள் குறிப்பிட முடியும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? இதை விட வேறு ஒரு சரியான வாய்ப்போ அல்லது சரியான அமர்வோ கிடைக்குமா? ரெண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. ஒன்று, பேரவைத் தலைவர் பேரவைக்குள்ளே எவ்வளவு பெரிய நெருக்கடிகளை சந்திக்கிறார் என்பது அவருக்குத்தான் தெரியும். வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு அது பெரிதாக தெரிவதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்று சொன்னா, சமீபத்திய சட்டமன்ற நிகழ்வை நீங்க எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெல்ல தெளிவாக புரிந்துவிடும். ஆளுநர் அவர்கள் ஆண்டினுடைய முதல் கூட்டத்தொடரில் வந்து பங்கேற்க வேண்டும் என்பது மரபு. அதற்காக ஆளுநர் எதை பேச வேண்டும் என்பதை சட்டமன்றத்தினுடைய அலுவல் ஆய்வுக்குழு கூடி முடிவு செய்ததற்கு பிறகு, தேதி அறிவித்ததற்கு பிறகு, தமிழ்நாடு அரசு சார்பில் ஒரு அழைப்பாணையை எடுத்துக்கொண்டு நேரடியாகவே பேரவைத் தலைவர் கிண்டியினுடைய ஆளுநர் மாளிகைக்கு செல்கிறார். ஆளுநரிடத்திலே உங்களை நாங்கள் அழைக்க விரும்புகிறோம், நீங்கள் வந்து உரை நிகழ்த்தி இந்த ஆண்டினுடைய கூட்டத்தொடரை துவங்கி வைக்க வேண்டும் என்று சொல்கிறார். இவையெல்லாம் முறையாக பின்பற்றப்படுகிற சம்பிரதாயங்கள். இந்த சம்பிரதாயங்கள் எல்லாம் பின்பற்றப்பட்டதற்கு பிறகு என்ன உரை நிகழ்த்த வேண்டும் என்பதை ஆளுநருக்கு தெரிந்த மொழியில் அச்சிட்டு அனுப்புகிறார்கள். தெரியாத மொழியில் அச்சிட்டு அனுப்பியிருந்தால் கூட எனக்கு அந்த மொழி தெரியவில்லை என்று ஆளுநர் சொல்லிவிடலாம். தெரிந்த மொழியிலேயே அச்சிட்டு அனுப்பப்படுகிறது. அப்படி அச்சிட்டு அனுப்பப்பட்டதையும் பெற்றுக்கொண்டு அதற்கு ஒப்புதலும் தெரிவித்து நேராக பேரவைத் தலைவரினுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு சட்டப்பேரவையினுடைய வளாகத்துக்கு வருகிறார். அவருக்கு அணிவகுப்பு மரியாதைகள் கொடுக்கப்படுகின்றன. பேரவைத் தலைவர் வாயிலுக்கு வந்து நின்று சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கிறார். அதாவது நீங்க முதலமைச்சரை விட பேரவைத் தலைவருக்கு தான் சட்டப்பேரவையில அதிகாரம் இருக்கு. நீங்க வந்து என்னதான் முதலமைச்சர்கள் கட்சியினுடைய தலைவர்களாக இருந்தாலுமே கூட அவையினுடைய அதிகாரம் என்பது பேரவைத் தலைவர்கள் தான். கட்சி தலைவர், முதலமைச்சர் என்கிற அந்த ஒரு மைய புள்ளியில் பேரவைத் தலைவர்கள் கொஞ்சம் லீனியன்ட்டா நடந்துக்கலாம். நம்ம நடுநிலையாவே பேசுவோமே, கொஞ்சம் லீனியன்ட்டா சரி கட்சியினுடைய தலைவர் ஆயிற்று, முதலமைச்சர் ஆயிற்று என்று நடந்து கொள்ளலாமே தவிர, ஆனால் முதலமைச்சர் கூட யாரை பார்த்து சட்டப்பேரவையில அட்ரஸ் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே என்று பேரவைத் தலைவரை பார்த்து தான் அட்ரஸ் பண்ணணும். ஆனா பேரவைத் தலைவர் முதலமைச்சரை பார்த்து அட்ரஸ் பண்ணணும்னோ, அவை முன்னவரை பார்த்து அட்ரஸ் பண்ணணும்னோ கிடையாது. பேரவைத் தலைவர் கூட்டத்துல யாருக்கிட்ட வேணுமோ நேரடியாகவே அட்ரஸ் பண்ணுவார், யாரை வேணுமோ உட்கார சொல்லுவார், யாருக்கு வேணுமோ பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுப்பார். அது அவருடைய முழு அதிகாரம். அப்போ அவ்வளவு அதிகாரத்தை, வானளாவிய அதிகாரத்தை சட்டப்பேரவையில் பெற்றிருக்கிற பேரவைத் தலைவர் என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய இருக்கையை ஆளுநருக்கு கொடுக்கிறார். நீங்க இயல்பா ஒரு அலுவலகத்துக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அலுவலகத்துல இருக்கிற அதிகாரி உங்களுக்கு என்னதான் அழைப்பு விடுத்து உங்களை சீஃப் கெஸ்டா கூப்பிட்டாலுமே உங்களுக்கு என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஸ்பெஷல் சேர் அரேஞ்ச் பண்ணி போடுவாரு. ஆனா சட்டப்பேரவையில் ஒவ்வொரு சட்டப்பேரவைகளிலும் என்ன நடக்கிறது, நீங்க தமிழ்நாட்டுல மட்டும் வச்சுக்க கூடாது, ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்திலும் சட்டப்பேரவையில் என்ன நடக்குதுன்னா, ஆளுநருக்கு தங்களுடைய இருக்கைகளை பேரவைத் தலைவர்கள் கொடுத்து விட்டு தற்காலிக இருக்கைகள் அருகாமையில் அமைக்கப்பட்ட இருக்கையில உட்கார்றாங்க. அப்ப பேரவைத் தலைவர் எந்த அளவுக்கு இந்த ஆளுநர்களை மதிக்கிறாங்கிறத பார்க்கணும். அவ்வளவும் செய்ததற்கு பிறகு நான் வந்து பேச மாட்டேன், நீங்க சொன்னதை பேச மாட்டேன், தேசிய கீதம் போட்டாதான் பேசுவேன், தமிழ்தாய் வாழ்த்து போட்டாதான் பேச மாட்டேன், இதையெல்லாம் நீங்க யாரை அவமதிக்கிறீங்க? இத்தனை நாட்களாக நீங்கள் வர வேண்டும் என்பதற்காக ஒரு புரோட்டோகால் ஃபாலோ பண்றாருல பேரவைத் தலைவர், அவர் அவமதிக்கிறது பர்சனலா அவருக்கு தானே சார் அந்த பாதிப்பு. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் இது வந்து உலுக்கி இருக்கிறது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் ஆளுநர் புறக்கணித்திருக்கிறார். அது யதார்த்தமான உண்மைதான். ஆனா நேரடியாக நீங்களோ நானோ முதலமைச்சரோ அமைச்சர் பெருமக்களோ எதிர்கட்சி தலைவரோ இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்களா? நேரடியா இன்வால்வ் ஆயிருக்கிறது யாரு? பேரவைத் தலைவர் தான் இன்வால்வ் ஆயிருக்காரு. அப்ப பேரவைத் தலைவர் நேரடியாக முதல் இடத்தில் அவமானப்படுத்தப்படுகிறார். அடுத்த இடத்துலதான் முதலமைச்சர், சட்டப்பேரவை உறுப்பினர்கள், சட்டப்பேரவை உறுப்பினர்களை அனுப்பி வைத்த நாமெல்லாம். இதெல்லாம் ஒரு பல்வேறு படிநிலைகள். முதல் படியில் யார் இருக்காருன்னா பேரவைத் தலைவர் தான். அப்ப இந்த வாய்ப்பை கூட பேரவைத் தலைவர் பயன்படுத்தி தனக்கு கிடைக்கிற நேரத்தில், அதிலும் 75வது ஆண்டுன்னு நீங்க கொண்டாடுறீங்க, 75 வருஷமா இந்த சட்டம் என்ன சொல்லுதோ அதை தான் நாங்க பின்பற்றுறோம். ஆனா சட்டம் சொல்லாத ஒன்றை பின்பற்றுகிறார் ஆளுநர்னு சொல்லக்கூடாதா? ஏன் அவை குறிப்பிலிருந்து நீங்க நீக்குறீங்க? என்ன நோக்கம் உங்களுக்கு நீக்கிறதுக்கு? அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டிய அவசியம் அப்படி ஏதாவது தகாத வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கா? ஆளுநர் குறித்து ஒருமையில் ஏதாவது விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கா? ஆளுநர் செய்யாததை சொல்லிட்டாங்களா? ஆளுநர் செய்ததை தானே சொல்றாங்க. அப்ப ஆளுநர்கள் ஏன் இப்படி செய்யறாங்க? நான் என்ன கேட்கிறேன்னா, உண்மையிலேயே அப்பாவு அவர்கள் பேசியது தவறு, ஆளுநருக்கு அப்படி அதிகாரம் இருக்குன்னா பேரவையினுடைய துணைத் தலைவர், மாநிலங்களவையினுடைய துணைத் தலைவர் சொல்லட்டும். இல்லைங்க நீங்க சொல்றது தப்பு, அவருக்கு வானளாவிய அதிகாரம் இருக்கிறது, ஆளுநருக்கு தான் முதல் அதிகாரம், அவர் எதை வேண்டுமானாலும் செய்யலாம், அது குறித்தெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லுங்க.
அப்படி சட்டத்துல அப்படி இருந்திருந்தால் நீங்கள் சொல்லலாம் தானே. சட்டத்துல அப்படி இல்லை, சொல்ல முடியாது, சொன்னா மாட்டிக்குவாரு, நாளைக்கு கோர்ட்டுக்கு போயிடுவாங்க பேரவைத் தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து. அதனால என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, பேரவைத் தலைவரினுடைய உரையை நான் வந்து குறிப்பிலிருந்து நீக்கிறேன்றாரு. அப்போ என்ன நீங்க ஒரு நிகழ்வுக்கு அழைத்து விட்டு, என்னை நீங்கள் பேசுவதற்கு அழைத்து விட்டு, நான் பேசியவுடன் உன்னுடைய பேச்சு அவை குறிப்பிலிருந்து, இப்ப நீங்க என்ன இன்டர்வியூக்கு கூப்பிடுறீங்க, காலையில வாங்க அப்படின்னு சொல்றேன், இன்டர்வியூல என்ன பேச சொல்லிட்டு நீங்க பேசுனதெல்லாம் நான் ரெக்கார்டிங்ல இருந்து நீக்கிடுவேன்னு சொன்னா அப்ப நான் என்ன பண்ணுவேன்? ஆட்டோமேட்டிக்கா பாய்காட் பண்ணிட்டு வெளில தான் போகணும். என்ன எதுக்குங்க இப்ப என்ன கூப்பிட்டீங்க? நீங்க கிண்டல் பண்றீங்களா? எனக்கு என்ன வேலை இல்லைன்னு நினைச்சீங்களா? காலையில ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்ன கூப்பிடுறீங்கன்னு நான் கேட்க மாட்டேனா? ஒரு சாமானியனாக இருக்கக்கூடிய எனக்கே அந்த அறச்சீற்றம் எழும் என்று சொன்னால், பேரவைத் தலைவராக இருக்கக்கூடிய சட்டப்பேரவையை வழிநடத்தக்கூடிய அவருக்கு அந்த அறச்சீற்றம் இருக்காதா? அதனால்தான் அவர் அந்த வெளிநடப்பை செய்திருக்கிறார். இப்ப இதுல என்னன்னா, அவர் வெளிநடப்பு செய்ததன் மூலமாக ஒரு செய்தியை இந்த நாட்டு மக்களுக்கு சொல்லி இருக்கிறார். நம்ம தமிழ்நாட்டுல இருந்து கொண்டு சொன்னோம்ல, ஆளுநருக்கு இதெல்லாம் அதிகாரம் இல்லைங்க, இவர் அதிகாரம் இல்லாமலேயே அதிகாரம் இருப்பதை போல காட்டிக் கொள்கிறாருன்னு நாம பேசணும்ல. அதை இப்போது பேரவைத் தலைவர் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. எப்படி எக்ஸ்போஸ் பண்ணாருன்னா, இந்த மாநிலங்களவையினுடைய துணைத் தலைவர் அவை குறிப்பிலிருந்து நீக்கிறேன்னு சொன்னார்ல, இதன் மூலமாக எக்ஸ்போஸ் ஆயிருக்காரு. அப்ப ஆளுநருக்கு அதிகாரம் என்பது இல்லை என்பதுதான் உண்மை. அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்கன்னா, கோபப்பட்டு கொண்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம, இந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்றதுன்னு தெரியாம, ரெக்கார்ட்ல வச்சுக்காம ரெக்கார்ட்ல இருந்து டெலீட் பண்ணிடலாம், நாளைக்கு நம்ம புது ரெக்கார்டை கிரியேட் பண்ணி வச்சுட்டு அந்த ரெக்கார்ட் பேஸ்ல நம்ம ஒரு அரசியலை பண்ணலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடுதான். ஆனால் பேரவைத் தலைவர் அவர்கள் மிகச் சரியாக இவர்களை வெளியில் கொண்டு வந்தது மட்டுமல்ல, இந்திய துணை கண்டத்துக்கே இப்போது ஒரு புதிய செய்தியை சொல்லியிருக்காரு. இந்த ஆளுநர்களுக்கெல்லாம் எந்த அதிகாரமும் இல்லையா, நான் அந்த கூட்டத்திலேயே எதிர்ப்பை பதிவு பண்ணிட்டேன், என்னை அவை குறிப்பிலிருந்து என்னுடைய உரையை நீக்குனாங்க, நான் வெளிநடப்பும் பண்ணி என்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்து விட்டேன் என்று சொல்லி ஒன்றிய அரசையும் இந்த ஆளுநர்களையும் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன்.